வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. நானும் 1 2ன்னு ஆரம்பிச்சு பழைய விஷயங்களெல்லாம் தோண்டி எடுத்து, ஆனா எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது தங்கச் சுரங்கம் மாதிரி. தங்கச் சுரங்கம் இல்லை, இது ஒரு பெரிய பொக்கிஷமே. என்னன்னு கேட்டாக்கா, நான் இது வரைக்கும் நிறைய சொல்லிட்டேன் இல்லையா? இப்ப திடீர்னு ஒரு வார்த்தை ஞாபகம் வருது, அம்பாரம் அப்படிம்பாங்க. இப்ப நம்ம யார் வீட்டுக்கான போயிட்டு அங்க என்ன அப்படி கொட்டி வச்சிருக்குனாக்கா அம்பாரமா குவிச்சு கிடக்கு அப்படிம்பாங்க. பச்சை மிளகா, அவரைக்காய் ஏதாவது தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தாங்கன்னா அதை எப்படி போடுவாங்க தெரியுமா? அப்படி பரத்தி போட மாட்டாங்க. போட்டுட்டு கையால அலைஞ்சு அதை கோபுரம் மாதிரி வைப்பாங்க. இது நீங்க பார்த்திருக்கீங்களா? இந்த குவியலாக வைத்தால் அங்கே லக்ஷ்மி இருக்கிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம சந்தைக்கு போறோம். சந்தைன்னா உங்களுக்கு தெரியாது, ரோட்ல காய்கறி எல்லாம் வச்சு விற்கிறாங்கல்ல, அங்க போறோம். கொத்தவரங்காய், பச்சை மிளகா எல்லாம் வச்சிருப்பா. நாம வந்து 1 கிலோ கொத்தவரங்காய் வாங்கின பிறகு அவ காசை வாங்குறதுக்கு முன்னால என்ன பண்ணுவான்னா, அதை கையால அலைஞ்சு திருப்பி கோபுரம் மாதிரி ஆக்கிடுவா. ஏன்னு கேட்டா அந்த குவிச்சு வச்சாதான் லட்சுமிங்கிறது அந்த காலத்துல நம்பினாங்க. ஸோ எனிதிங் அப்படி அது ஒரு ஹீப் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி இருந்தால் பணக்குவியல்னே சொல்றோம்ல. இப்ப நீங்க எல்லா காசையும் போட்டீங்கன்னா கீழே போடுறதை விட படங்கள்லாம் குபேரன் படம் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த குபேரனுடைய இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அப்படி குவிச்சு வச்சிருக்கோம். அதுக்கு பேர் அம்பாரம்னு பேரு. அந்த மாதிரி உயரமா ஒரு இடத்துல இப்படி இருந்தால் அது அம்பாரம். இதையே யானையோட முதுகுல போட்டா அம்பாரி, ஏன்னா அதுவும் மேல இருக்கும். உயர்ந்த ஒரு விஷயத்த அம்பாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போறீங்களான்னு கேட்டாங்க, எங்க வீட்டுல கிடக்கு அம்பாரம் அப்படிம்பாங்க. அப்படின்னா எங்க வீட்லயே ஏராளமா இருக்குன்னு அர்த்தம். அந்த அம்பாரம்ங்கிற வார்த்தை மங்களகரமான ஒரு வார்த்தை, நல்ல ஆரம்பம் அது. உங்க வீட்டுல என்னங்க அடுப்பு இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க 2 பேர். I have a hob. அது என்ன ஹாப் அப்படின்னு கேட்டேன். ஒரு சுவிட்சு போட்டா 3 அடுப்பு கேஸ் எரியுமா, அதான் ஹாப். ஓ அப்படியா? எங்க காலத்துல எல்லாம் கீழே கேஸை திறந்துட்டு ஒரு ஒரு அடுப்பா ஏத்துவோம். இப்ப ஒரு சுவிட்சை போட்டா 3 அடுப்பு ஒன்னா எரியுதுன்னாங்க. அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் எப்படி அடுப்பு வச்சிருந்தாங்க தெரியுமா? அடுப்ப தெய்வமா கும்பிட்டாங்க. இப்ப மாதிரி இல்லை. இப்ப அதுக்காக நீங்க என்ன கேஸ் ஸ்டவ்ல போய் கோலம் போட சொல்றீங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். போட்டா தப்பு இல்ல. அந்த காலத்துல என்ன செய்வாங்க, களிமண் குழைச்சு எடுத்துட்டு வருவாங்க. கொண்டுட்டு வந்து ஒரு பிள்ளையாரை நினைச்சுக்கிட்டு, லக்ஷ்மியை நினைச்சுக்கிட்டு, அன்னபூர்ணியை நினைச்சுக்கிட்டு மொத்த மொத்தையா வைப்பாங்க. வச்சு உருண்டையா மேலெல்லாம் வச்சு மெழுகுவாங்க அழகா.
அடுப்பு நல்லா காஞ்சிரும். ஒரு அடுப்பு இப்படி இருக்கும், பக்கத்துல தங்கை அடுப்பான். இது அக்கா அடுப்பு, தங்கை அடுப்பு. இது எப்படின்னு கேட்டாக்கா, இதுல நெருப்பு எரிஞ்சா இதுல வெந்நீர் கூட கொதிக்க வைக்கலாம், அந்த மாதிரி. அதை மண்ணால மெழுகி காஞ்ச பிறகு என்ன செய்வாங்க, சாணி எடுத்து கொண்டு வந்து அதுக்கு மேல மெழுகுவாங்க. அது விருங்குன்னு கெட்டியா போயிடும். அதுல தினமும் சாணி மெழுகின அடுப்புல கோலம் போடுவாங்க. என்னன்னைக்கும் இந்த அடுப்பு எரியணும், என்னன்னைக்கும் இந்த வீட்டுல குறையாம சோறு இருக்கணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. இதே கோட்டை அடுப்புன்னு ஒண்ணு உண்டு. இந்த கல்யாண வீடுகள் எல்லாம் அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா, 1000 பேருக்கு 2000 பேருக்கெல்லாம் சமைக்கணும் அப்படின்னாக்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய குழி தோண்டி அதுல விறகெல்லாம் அடுக்கி அதுல நெருப்பு திகு திகு திகுன்னு எரியும் போது இங்க ஒரு அண்டா, அங்க ஒரு அண்டா, அங்க ஒரு அண்டா, ஒரு 7-8 அண்டா வரிசையா வச்சிருப்பாங்க. ஒன்னொன்னுல ஒண்ணுல ரசம் கொதிக்கும், ஒண்ணுல சாம்பார் கொதிக்கும், ஒண்ணுல சாதம் கொதிக்கும், இன்னொன்னுல பாயசம் இருக்கும். அதுக்கு கோட்டை அடுப்புன்னு பேரு. இதுக்கு பேரு மெழுகின அடுப்பு. ஒரு வார்த்தை தான் மாமியார் அந்த காலத்துல எல்லாம் கேட்பாங்க, அடுப்பு மொழுகிட்டியா அப்படின்னா. தினம் மொழுகணும், மொழுகினதை துடைக்கணும், தொடச்சு கோலம் போடணும். அப்புறமா தான் இந்த வரட்டி விறகு எல்லாத்தையும் வச்சு, அதுவும் காஞ்ச விறகா வைக்கணும். அதை வேற வெயில்ல வச்சு காய வச்சு உள்ள கொண்டு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. நான் சொன்னது எந்த காலத்துல? காலம் நிறைய இருந்த போது. இந்த காலமே இல்லை, டைமே இல்லை, எல்லாம் டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு ஓடுற காலத்துல இல்லை. இதுக்கு இந்த ஹாப் தான் சரி. இந்த வாச திண்ணையில அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? திண்ணை பேச்சு. இந்த திண்ணை தூங்கிய மனிதர்களிடம் அண்ணா கண்ணாயி இருக்கணும் அண்ணாச்சின்லாம் பாட்டு உண்டே. இந்த திண்ணை அப்படிங்கிறது இப்ப ஒண்ணு மறந்து போன ஒரு விஷயம். அந்த காலத்துல எல்லா வீட்லயும் வாசல்ல கோலம் போட்டிருப்பாங்க. இப்படி இப்படி நீங்க இமேஜின் பண்ணிக்கலாம். இந்த தாழ்வாரம் இப்படி அந்த ஓடு போட்ட இது இறங்கி இருக்கும். காலடி எடுத்து முன்னால வச்சா இடதுகை பக்கத்துல நீளமா திண்ணை இருக்கும். இந்த பக்கம் ஒரு குட்டி திண்ணை தான் இருக்கும். இது நீளமா திண்ணை இருக்கும், இங்கெல்லாம் தூண் இருக்கும். இந்த திண்ணை பல விஷயங்களுக்கு பயன்படும். எல்லாரையும் வீட்டுக்குள்ள விட்டுற மாட்டாங்க. அந்த வாசல்ல திண்ணையோட பேசி அனுப்புறவங்க இருக்கிறாங்க. வரவங்களை இங்க உட்கார வச்சுட்டு அந்த சின்ன இடத்துல அந்த வீட்டு ஓனர் உட்காருவாரு, என்ன ஏதுன்னு பேசிட்டு அப்படியே அனுப்பிச்சிருவாங்க. அவங்களெல்லாம் படி தாண்ட விட மாட்டாங்க. அப்படி ஒரு கணக்கு. அப்புறம் ராத்திரியில என்ன செய்யணும், அந்த வீட்டு கதவை திறந்துட்டு வந்துட்டு இந்த திண்ணை ஓரத்துல வந்து யாருக்காவது பசிக்குதா யாருக்காவது பசிக்குதான்னு 3 தரம் கேட்கணும். 3 தரம் கேட்டு யாரான்னு குரல் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த திண்ணை ஓரத்துல சாப்பாடை கொடுக்கணும். அங்கேயே உட்காந்து யாத்ரிகனா இருப்பான், சாப்பிட்டுட்டு போவான். ஆக இந்த திண்ணை ரொம்ப முக்கியம். அதுக்கு மேல வெயில் காலத்துல எல்லாம் பெண்கள்லாம் உள்ள தூங்குவாங்க, வாசக்கதவை தாப்பா போட்டுக்கிட்டு. ஏன்னா அந்த காலத்துல வந்து தீவட்டி கொள்ளைக்காரன்னு ஒருத்தன் வருவான். அது யாருங்க தீவட்டி கொள்ளைக்காரன்னு? இப்ப இருக்கிற ஆளுகளே பகல்ல முழிச்சுட்டு இருக்கும் போதே நம்மள கொள்ளை அடிச்சிடுறான். அவங்கள நான் சொல்லல. தீவட்டி கொள்ளைக்காரங்கிறவன் ரொம்ப நேர்மையானவன். இப்ப இந்த வீட்டுக்கு வரணும்னு நினைச்சான்னு வச்சுக்கோங்க, அவன் ஒரு சின்ன கத்தியில இன்று உங்கள் வீட்டில் தேட்டை இருக்கிறது அப்படின்னு தீவட்டி கொள்ளைக்காரன் கையெழுத்து போட்டு அந்த கதவுல ஒருத்தன் வந்து அடிச்சுட்டு போயிடுவான். அது தெரிஞ்ச உடனே அது யாரும் அப்பெல்லாம் டானா போலீஸ் எல்லாம் கிடையாது, ஊர் பஞ்சாயத்து தானே உண்டு. அப்ப என்ன பண்ணுவாங்களாம், சரி பெண்கள்லாம் அங்கே உள்ள படுத்துங்க, ஆண்கள்லாம் வெளியில படுத்துக்கிறோம், எல்லாம் கம்பு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி அவங்க வந்தாங்கன்னா இவங்களே அடிச்சு விரட்டிடுவாங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியும் மதுரை வீரன் கும்பிடுற ஒரு பாட்டி என்ன சொல்லிச்சான், மதுரை வீரா நீ என்னை காப்பாத்துன்னு சொல்லிட்டு, அப்பெல்லாம் மண் சுவர் தானே, அது அப்படியே தோண்டி எடுத்து எல்லாரோட நகையும் வாங்கி ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு அந்த இடத்துல வச்சு மேல இது போட்டு களிமண் போட்டு மொழுகி பட்டை போட்டுருச்சு. அப்படியே அவன் வந்தா கூட சோபத்துக்குள்ள இவங்க பதுக்கி வச்சிருக்காங்கிறது அவனுக்கு தெரியாது. ஆனால் அந்த வந்த தீவட்டி கொள்ளைக்காரனை, இந்த நாராயணசாமி வீடு எது அப்படின்னு கொத்தம் குரல் கொட்டு போய், இதுதான், இதுல யார் நாராயணசாமி? நான் தான். உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, கதவை மட்டும் உடைக்காத அப்படின்னு. ஏன் கதவை உடைப்பேன் அப்படின்னா, ஏன் வேண்டாம் நீ கூரை ஏறி இறங்கிக்கோன்னாராம். இது உண்மையில நடந்தது. அப்புறம் என்னடா இவர் இப்படி சொல்றாருன்னுட்டு அவன் அதுக்குள்ள அடுத்த வீட்டுக்கு போனா இந்த 3 பேர் என்ன செஞ்சாங்களாம், இந்த சைடு வழியா வந்து சுவத்துல ஏறி, ஒத்த முதுகுல சுவத்துல ஏறி, இந்த உள்ள போனீங்கன்னா முற்றம்னு ஒண்ணு இருக்கும், அங்கேருந்து குதிச்சிடலாம் வீட்டுக்குள்ள. அவன் அங்க போயிட்டு, எனக்கு உள்ள கண்டே தெரியலடா, வெளிப்பக்கம் பார்த்தா கண்ணு தெரியுது, உள்பக்கம் கண்ணு தெரியலன்னு உடனே அவன் இன்னொருத்தன் சொன்னான், நான் முட்டா பயல நல்லா நான் போய் குதிக்கிறேன்டான்னு. அவனும் உள்ள பார்த்தா ஒரே இருட்டா இருக்குடா அப்படின்னானா. அப்புறம் 2 பேருமே அந்த வீட்டுல ஒன்றும் சரியில்லைங்க, எங்களுக்கு உள்ளேயே கண்ணே தெரியல அப்படின்னு பொழுது, அந்த வீட்டு பாட்டி மதுரை வீரா காப்பாத்துன்னு வேண்டின்றதுக்காக அந்த திருநெல்லாம் போன பிறகு இந்த தாத்தாமார்கள்லாம் கதவை திறக்க சொல்லி உள்ள வந்தா ஒரு பாட்டிக்கு சாமி வந்து 7 7 தலைமுறைக்கு நான் காப்பாத்துவேன்னு சொல்லி மதுரை வீரன் உள்ள இறங்கி 7வது தலைமுறையும் போது அந்த படம் விழுந்து நொறுங்கியதாக ஒரு எங்க குடும்பத்துல இது நடந்திருக்கு. அதனால நான் இதை சொல்றேன். ஆக தீவட்டி கொள்ளைக்காரன் நெஜம். ஆண்கள் பயந்து வீட்டுக்குள்ள கதவை தாப்பா போட்டுக்கல, வெளியில அத்தனை பேரும் அந்த திண்ணையில படுத்துட்டு இருந்தாங்க. அந்த திண்ணையில நாங்க தாயக்கட்டை ஆடுவோம், பல்லாங்குழி ஆடுவோம், அங்க உட்காந்து மருதாணி எட்டுப்போம், அங்க உட்காந்து தலைவாரி பின்னிப்போம். ஆக திண்ணை அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம். ஆனா இப்ப வீட்டுல எல்லாம் பிளாட்ல வாழ்ந்துட்டு இருக்கோம், திண்ணை இல்லைங்கிற ஒரு ஏக்கம் இல்லையா? அதனால திண்ணை வச்ச வீடு இதெல்லாம் அடுத்த ஜென்மத்துலதான் இனிமே ஆசைப்பட்டோம்னா நடக்கட்டும். இந்த வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோவில் கோபுரம், பெரிய வாசல் திறந்து அது வழியா சுவாமி ஏழை பண்றது அதெல்லாம் நமக்கு தெரியும். திட்டி வாசல்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? திட்டி வாசல் இல்ல இல்ல, அது என்னன்னு கேட்டாக்க ஒரு 50 அடிக்கு ஒரு மரக்கதவு பண்ணியிருப்பான் அந்த ராஜா. பெரிய கோபுரம் ஒரு 300 அடி உயரத்துல இருக்கும், கல்லுல கோபுரம். ஆனா இந்த கதவு திறந்துதான் நம்ம உள்ள போகணுங்கிறது இல்ல. இப்போ கோவில்ல ஒரு அர்ச்சகர் பூஜை பண்றாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வீட்டுக்கு போறதுக்குள்ள பெரிய கதவு மூடப்பட்டு விடும். அந்த பெரிய கதவுக்குள்ள ஒரு சின்ன சாளரம் மாதிரி இருக்கும். அதாவது தரையிலிருந்து ஒரு அடி 1.5 அடி இருக்கும். அதை தாண்டி அந்த சின்ன கதவு, அது வழியா வெளியில வரலாம், உள்ள போகலாம். சில சமயம் கோவிலுக்குள்ளேயே சில பேர் தூங்கிடுவாங்க, தூங்கக்கூடாது. ஆனா அந்த மரத்தடியெல்லாம் தூங்கிடுவாங்க. அப்புறம் பசிக்குதுன்னு பார்த்தாக்கா அவங்க சாயங்காலம் வரைக்கும் முழிச்சிட்டு இருக்க முடியாது இல்ல. அந்த திட்டி வாசல் அப்படிங்கிறது பெரிய கோபுர வாசலுக்குள்ள இருக்கிற ஒரு குட்டி வாசல் தான் இந்த திட்டி வாசல். குமுட்டி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? குமுட்டி இது வந்து இந்த 1940 50 ஆரம்பத்துல ஒரு பர்சாத் அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் வந்துச்சு. அதுல அக்கியா மிலாக்கே ஜியா பர்மா கே சலே நஹி ஜானா ஓ சலே நஹி ஜானா அப்படின்னு ரத்தன்னு ஒரு படத்துல பாட்டு வரும். அதே மாதிரி இந்த பர்சாத்துங்கிற படத்துலயும் தக் தின தின்னு ஒரு பாட்டெல்லாம் வரும். நான் ஏன் அந்த பாட்டை சொல்றேன்னா, இந்த பாட்டை பாடுற ஹீரோயின்ஸ் எல்லாரும் காதுல பெரிய வளையம் போட்டிருப்பாங்க, பெரிய வளையம் போட்டிருப்பாங்க. அது வரைக்கும் தமிழ்நாட்டுல ஜிமிக்கி, தோடு, மாட்டல் அதெல்லாம் தான் போட்டிருந்தாங்க. யாருமே இந்த காதுல வளையம் மாட்டுறதுங்கிறது தென்னாட்டுல கிடையாது. தண்டட்டி எல்லாம் போடுவாங்க, ஆனா இந்த வளையம் மாட்டுறது நம்ம வழக்கம் இல்லை. அந்த படங்களுடைய ஒரு தாக்கம் அப்பதான் ஆரம்பிச்சது. இப்ப சின்ன வளையம், பெரிய வளையம், வளையம் வளையமா போட்டுக்கிறோமே, அதுதான் அங்க ஆரம்பம். அதை ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு வளையம் கிடைச்சதுன்னு வாங்கி போட்டுன்னு வந்தா என்னை பார்த்த உடனேவே என்னுடைய பாட்டி ஒரே வார்த்தை சொன்ன, என்னது இது குமிட்டி ஆட்டமா? எனக்கு குமிட்டி ஆட்டமா இருக்கு நான் என் மூஞ்சின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. போய் பாரு அப்படின்னாங்க. உண்மை, குமுட்டிங்கிறது ஒரு அடுப்பு. அது எப்படி இருக்கும்னா ஒரு பேசின் மாதிரி இருக்கும். அப்புறம் அதுக்கு சின்ன கால் இருக்கும். அந்த காலில் ஒரு ஓட்ட வாசல் இருக்கும். அதுக்கும் கீழே ஒரு பேஸ் இருக்கும். ரெண்டு பக்கமும் நான் போட்டுட்டு இருந்த மாதிரி அழகா இரும்பு வளையம் போட்டுட்டு இருக்கும். இது இரும்பு வார்ப்புல பண்ணது. இந்த மேல பேசின் மாதிரி இருக்கிற இடத்துல சின்ன ஒரு ஒரு ஜல்லி மாதிரி இருக்கும். அப்படின்னாக்கா கோடு கோடா இருக்கும், ஓட்டையா இருக்கும். அதை கழுவலாம், அதுக்குள்ள வைக்கலாம். இப்ப எப்படி அந்த அடுப்பு, இது எப்படி இது குமுட்டின்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? இப்ப வெளிநாட்டுல எல்லாம் வந்து ஃபயர் பிளேஸ் அப்படின்னு வைக்கிறாங்க.
வீட்டுக்குள்ளேயே நெருப்பெல்லாம் போட்டுக்கிட்டு அது சிம்னி வழியா புகை போகும்னு அது வேற. இந்த குமுட்டி அடுப்புங்கிறது அந்த அடுப்பை பத்த வைக்கிறதுக்கு குளிச்சுட்டு முழுகிதான் அந்த நான் சொன்னேன் இல்லையா, மண் மெழுகி சாணி போட்ட அடுப்பெல்லாம் எல்லாரும் தொடக்கூடாது. இந்த குமுட்டி அடுப்பை அலம்பிடலாம், யார் வேணா அதுல சமைக்கலாம், யார் வேணா செய்யலாம். அது எப்படி இருக்கும்னு கேட்டா நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நல்ல கருப்பு நிறத்துல காதுல வளையத்தை போட்டுக்கிட்டு மேல பேசின் மாதிரி இருக்கும், அதுல கறி எல்லாம் அடுக்கிடுவாங்க. இந்த கம்பி கம்பியா இருக்குல்ல ஒரு வட்டம், அதுக்கு மேல நல்ல கறி எல்லாம் போட்டுருவாங்க. காஞ்ச கறியா இருக்கணும், புளியங்கறி அப்படின்னு போடுவாங்க. இந்த ஒரு சின்ன வாசல் மாதிரி இருக்கும்னே இல்லையா, அதுல சின்னதா ஒரு விரட்டியோ அல்லது பேப்பரையோ தேங்காய் நாரையோ வச்சு இப்படி அடியில வச்சு பத்த விடுவாங்க. மண்ணெண்ணெய் வரத்துக்கு முன்னால அது அப்படியே எரிஞ்சு மேல இருக்கிற கறி பத்திக்கும். கறி பத்திக்கும் பொழுது அப்படியே திகு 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 இந்த அடியிலேருந்து காத்து போய்கிட்டே இருக்கும். இது எந்த ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிச்சான்னு எனக்கு தெரியல. இந்த காத்து போய் அந்த தணல் எல்லாம் அப்படியே சிவு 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 சிவுன்னு எரியும் பொழுது ரொம்ப சீக்கிரமா சமையல் ஆகக்கூடிய வெங்கல பானை அல்லது காஃபி போடுறதுக்கு வெந்நீர் அதெல்லாம் அதுலதான் வைப்பாங்க. அப்புறமா என்ன செய்வாங்கன்னு கேட்டாக்க, இந்த மேல இருக்கிற கறி எல்லாம் கிடுக்கிய வச்சு எடுத்து ஒரு இடத்துல போட்டு ஒரு பாத்திரத்தால மூடிடுவாங்க. அது எதுக்கு அப்படின்னு கேட்டாக்க, இந்த கறி எல்லாம் அப்படி கீழே போட்டு விட்டுட்டோம்னா எல்லாம் பூத்து சாம்பலாயிடும். ஆனால் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற கறிய அப்படியே ஒரு பித்தளை பாத்திரத்தை போட்டு தரையோட தரையா கவுத்துட்டாங்கன்னாக்கா அது அப்படியே அணிஞ்சு அந்த கறியை திருப்பி யூஸ் பண்ணலாம். நம்மளா இருந்தானே என்ன பண்ணுவோம், இது ஆயிப்போச்சு இந்த டபக்குன்னு கீழே கொட்டியாச்சு ஓடிடுவோம் இல்லையா? அவங்க அதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி அந்த கறியை திருப்பி யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு தான் இந்த குமுட்டி அடுப்பு. எங்கேயானு நீங்க பார்க்க முடிஞ்சா பாருங்க. அது நான் போட்டுட்டு இருந்த மாதிரி இந்த வளையம் போட்டுட்டு இருக்கும் காதுல, அதை பிடிச்சு தூக்கி கொண்டு போய் அங்க வைப்பாங்க. அதை அழகா கழுவி வெயில்ல காய வச்சு திருப்பி அடுத்த நாளைக்கு கொண்டு வருவாங்க. அதுக்கு தான் கோலமெல்லாம். இந்த குமுட்டிக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா யார் வேணா குளிக்காம முழுகாமெல்லாம், அப்பெல்லாம் குளிக்காமெல்லாம் அடுப்பே தொடக்கூடாது. இப்ப இதை சொன்னாக்க எதுவும் ஐயோ நீங்க திரேதாயுகமா ராமர் காலமா கிருஷ்ணர் காலமான்னு கேட்பீங்க. அந்த காலத்துல அப்படி ஒரு முறை வச்சாங்க. அதனால வியாதி வராம இருந்தது. இப்ப நம்ம எல்லாம் 3 நாள் குளிக்காம இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு ஒன்றும் பண்ணாது அப்படியே நம்ம நினைக்கிறோம். டாக்டர் பில்லி ஏறிக்கிட்டே போகுது, அதையும் நம்ம பாக்குறோம். நான் கிணறே நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? பலர் வீட்டுல அந்த காலத்துல எல்லாம் எல்லார் வீட்லயும் கிணறு இருக்கும். முக்காவாசி எல்லாருடைய கொல்லைப்புற கதவையும் திறந்தோம்னாக்கா அங்க ஒரு ரோடு இருக்கும். அந்த தெரு வழியா ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கெல்லாம் போகலாம். சிலர் வீட்டுல விருந்தாளி வந்துருவாங்க. இந்த வீட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த வீட்டு நண்டை கூப்பிட்டு, ஏய் ஓடி போய் மூணாவது வீட்டுல இங்க சாப்பிட்றதுக்கு ஆள் வந்துட்டாங்க, குழம்பு ரசம் ஏதாச்சும் இருந்தா வாங்கிட்டு வா ஓடு அப்படிம்பாங்க. இவங்க ஓடி அந்த கொல்லை கதவு வழியா போய் அவங்க வீட்டுல அப்பதான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எங்க வீட்டுக்கு விருந்தாளி எம்மா இது யான்னு வாங்கிட்டு வர சொன்னாங்க. அவங்க குழம்பு ரசம் எல்லாத்தையும் கொடுப்பாங்க. இங்க வாசல் வழியா போனாதானே தெரியும், கொல்லை பக்கமா ஓசப்படாம நடந்துரும். இவங்களும் சாப்பிட்டுருவாங்க, அவங்களும் சாப்பிட்டுருவாங்க. எல்லார் வீட்லயும் எல்லாம் இருந்தது. அந்த எல்லார் வீட்லயும் கிணறும் உண்டு. அதுக்கு இந்த கிணறுல பல விஷயங்கள் போட்டுருவாங்க. வேணும்னு போட மாட்டாங்க. வேணும்னு போடுறதுக்கு அது அப்புறம் சொல்றேன், வேண்டான்னு போடுறது சொல்றேன். இப்ப கிணத்துல இறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கயிறு அப்படியே அவுந்து உள்ள விழுந்துரும், தோண்டி விழுந்துரும், பக்கெட் விழுந்துரும். இல்லாட்டா அந்த கிணத்துங்கரையில இந்த ஒரு கைப்பிடி வச்சு ஒரு, இன்னைக்கு நீங்க மக் அப்படிங்கிறீங்களே பிளாஸ்டிக்ல மக்கு, அந்த மாதிரி அப்பெல்லாம் பித்தளையில இருக்கும், மொண்டு குளிக்கிறது, அது விழுந்துரும். ஏதாச்சும் ஒண்ணு விழுந்துரும். அப்புறம் சில சமயம் காக்கா ஏதாவது நகை எகை கொண்டு கூட அது உள்ள போட்டுடும். அப்படி உள்ள எல்லாம் விழுந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம் ஏதாச்சும் விழுந்துடுச்சுன்னாக்கா என்ன பண்ணுவாங்க, ஏய் நீ கோடி வீட்டுல போய் இந்த பாதாள கரண்டியை வாங்கிட்டு வாம்பாங்க. பாதாள கரண்டி. நான் அந்த தியாக சமுத்திரம்ங்கிற கிராமத்துல இந்த விஷயம் நடந்த போது நான் அங்க இருந்தேன். என்னது பாதாள கரண்டியா? அதாவது விஷயமே தெரியாம ஒரு மக்கு, கரண்டின்னா தெரியும், பாதாள கரண்டின்னா பெரிய கரண்டியை வச்சு அதை அப்படியே தோண்டி எடுப்பான். இப்படியெல்லாம் தோணுச்சு அப்ப. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. பாதாள கரண்டிங்கிறது ஒரு வளையம். அந்த வளையத்துல கயிறு கட்டணும். இதுல கப்பல்ல நங்கூரம் இருக்கும் தெரியுமா? நங்கூரம் சொல்லுவாங்களே, ஆங்கர், ஆங்கர். இப்படி ஒரு வளையம், இப்படி ஒரு வளையம், இப்படி ஒரு வளையம், அடுக்கடுக்கா வளையம் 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 வளையமா இருக்கும். அதுதான் பாதாள கரண்டி, பாதாள ஜல்லி அப்படின்னு சொல்றாங்க. அதை போய் வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்துட்டு அந்த மேல இருக்கிற வளையத்துல கயத்தை எருக்கி கட்டி, அதாவது இதுக்கு பெரிய கயிறா கட்ட மாட்டாங்க. பெரிய கயிறு கட்டினாக்கா அலச முடியாது. கொஞ்சம் மெல்லிசான கயிறை விட்டு அந்த கிணத்தை அப்படியே சுத்தி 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 கலக்குவாங்க பாருங்க. இந்த ஒரு ஒரு வளையத்துல ஒண்ணு ஒண்ணு மாட்டிக்கும். இங்க ஒண்ணு மாட்டிக்கும், அங்க ஒண்ணு மாட்டிக்கும், அங்க ஒண்ணு மாட்டிக்கும். அந்த தோண்டி வர வரைக்கும், தோண்டியோ பக்கெட்டோ வர வரைக்கும் அவங்க எடுத்து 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 வெளியில போடுவாங்க. ஆனா அதை பார்க்கிற ஒரு ஆனந்தம் உங்களுக்கெல்லாம் அது என்னன்னு சொன்னாலே புரியாது. இந்த மண்ணோட அது வந்த உடனேவே அது எல்லாத்தையும் என்னெல்லாம் விழுந்திருக்கு பாரு, எல்லாத்தையும் எடுத்து போடுன்னா ஒரு கொலுசு இருக்கும். ஒரு நாத்தனார் மதனி சண்டை போட்டுக்கிட்டு இவளோட கொலுசை தூக்கி அவ கிணத்துக்குள்ள போட்டுருவா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்ப நாத்தனார் மதனி இல்ல, கோபம் இருக்கிறவங்க யார் வேணா என்ன வேணா பண்ணலாம் இல்லையா? அப்படி நாங்கெல்லாம் இருந்த போது ஒரு வெள்ளியில ஒரு சாமான் கிடைச்சது. ஐ, இது என்னது அப்படின்ன போது அங்க இருந்த பாட்டி, ஹே வீடியங்க அப்படின்ட்டாங்க. என்னடான்னு பார்த்தாக்க வெள்ளியில அரச இலை, அரச இலை மாதிரி ஒரு வெள்ளியில ஒரு நல்ல பெண்டன்ட், அதை போட்டுக்கலாம், அழகா போட்டுக்கலாம் அப்படின்னு நான் அப்படி பார்த்த போது, இல்ல இல்ல கோவிச்சுக்காத பேசுற ஒரு பாட்டி இருக்கிறாங்க. அந்த பாட்டி என்ன சொன்னாங்க, இல்ல நம்ம வீட்டுல எல்லாம் பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் உடையே போடுறது கிடையாது, அது 1.5 வயசு வரைக்கும் அது பாட்டு சுத்திட்டு இருக்கும், ஆம்பளை பசங்களும் பொம்பளை பசங்களும். ஆனா பொம்பளை பசங்களுக்கு இந்த அருணா கயிறுல இந்த அரச இலைன்னு ஒண்ணு போட்டுடுவாங்க, அது வந்து அசிங்கமா இல்லாம இருக்கிறதுக்காக அது போடுறதான் அரச இலை அப்படின்னாங்க. அப்ப எனக்கு புரியல. இப்ப என்ன புரியுதுன்னா, அதுல கூட ஒரு பண்பாடா? ஆண் குழந்தைகள் எப்படி வேணா திரியட்டும், சின்ன பசங்க தானே. ஆனா பெண் பிள்ளைங்கிற வரும் பொழுது அவளுக்கு அந்த ஒரு அரசலைய போட்டுதான் அவளை நடக்க விடுவா அப்படின்னாக்கா, இந்த கல்ச்சர் எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கணும்? இவ்வளவு பண்பாடான கல்ச்சர் இன்னைக்கு சொன்னா, ஆனா இன்னைக்கு அதே அரசலையே பல பேர் பெண்டன்டா போட்டுட்டு வராங்க, அது தப்பு இல்லை. ஆனால் அந்த காலத்தில் எதற்காக பயன்பட்டதுன்னு அப்ப எனக்கு புரியல. அதுக்கு அப்புறமா பார்த்தபோது என்ன ஒரு உயர்வான ஒரு பண்பாடு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் இன்னும் என்னெல்லாமோ வரும், எந்த குழந்தையோட அருணா கொடி இல்லை, இன்னும் என்னெல்லாமோ நகைகள் வரும். கடைசியில் அந்த பக்கெட்டு விடேன் தொடேன்னு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. அந்த அந்த கிணறு எப்படி தெரியுமா இருக்கும், யானை உழன்ற இது போல குளம் போல போட்டு குழப்பி வச்சிருப்பாங்க. அன்னைக்கு பூரா தண்ணியே எடுக்க முடியாது, தண்ணி தெளியற வரைக்கும் காக்கணும். அதுக்கு முன்னாலேயே தண்ணி எல்லாம் எடுத்து வெளியில ரொப்பி வச்சிருவாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த பாதாள கரண்டியை போட்டு எடுத்து குழம்பி கிடக்கும். ஆனா பல பொக்கிஷங்கள் கிடைக்கும், சில சமயம் மோதிரங்கள் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுல என்ன விழுந்ததோ அதெல்லாம் கிடைக்கும். இந்த பாதாள கரண்டியை கண்டா எல்லாருக்கும், இப்ப ஊர்ல எப்படி செப்படி வித்தக்காரன் வந்தானா எல்லாருக்கும் குஷியா இருக்கும், அந்த மாதிரி பாதாள கரண்டி போடுறாங்கன்னா எல்லாருக்கும் அது ஒரு குஷி. உங்களுக்கு உங்கள் யாருமே அனுபவிக்காத ஆனந்தம் அன்று எங்களுக்கு கிடைத்தது. சொல்கிற பாக்கியமும் எனக்கு இன்று கிடைத்தது. இது உங்களுக்கு தெரியும், நான் சொன்னா சட்டுன்னு புரியும். இப்போ ஒரு வீட்டுல இருந்து டங் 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 டங்குன்னு ஒரே சீரா ஒரு உரலும் உலக்கையும் இடிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அந்த வீட்டுல தாத்தாவோ பாட்டியோ வெத்தலை பாக்கு போட்டுக்கிறாங்க அப்படின்னுட்டு. அதுக்கு பேர் வெத்தலை பாக்கு உரல்னு பேரு. அது நல்ல கனமா இருக்கும். அவங்களால பல்லு போனதுனால வெத்தலை பாக்கெல்லாம் சாப்பிட முடியாது. முதல்ல பாக்க நல்லா இடிச்சுப்பாங்க. அப்புறம் வெத்தலைய கூட கடிக்க முடியலன்னுட்டு அதுலயே போட்டு நல்லா நல்ல உருண்டையா எடுத்துருவாங்க. உளுண்டு சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்பை நாக்கிலேயே போட்டுப்பாங்க. ஆக அந்த வெத்தலை பாக்கு இடிக்கிற உரல் இன்னைக்கு பல பேர் வீட்டுல இருக்குது, வெண்கலத்துல உண்டு, இரும்புல உண்டு. இன்னைக்கு அதுல என்ன தெரியுமா பண்றாங்க, சமையல் அறையில வச்சிருக்கிறாங்க. ரொம்ப இது எங்க பாட்டி காலத்துது அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிறாங்க. அதுல ஏலக்காயெல்லாம் போட்டு பொடி பண்றதுக்கு வச்சிருக்காங்க. அது ஒரு தனி அழகு. இந்த வெத்தலை பாக்கு உரல் அப்படிங்கிறது இன்னைக்கும் இருக்கு. இப்ப கூட கடையில போனாக்க வெத்தலை பாக்கு உரல் வேணும்னா அது கிடைக்கும். இந்த வெத்தலை பாக்கு அது போட்டு வைக்கிற டப்பா பேர் என்ன தெரியுமா? செல்லம், வெத்தலை செல்லம் அப்படிம்பாங்க. வெத்தலை செல்லம்னா ஒரு ஓவல் ஷேப்ல ஒரு டப்பா இருக்கும், இல்லாட்டா சதுரமா ஒரு டப்பா இருக்கும். இது வெள்ளியில உண்டு. ரொம்ப பணக்காரங்க வீட்டுல வெள்ளி, அதை வேற இப்படி இப்படி வச்சுட்டு வருவாங்க. வெள்ளி டப்பா இருக்கும், பித்தளை டப்பா இருக்கும். இந்த பித்தளையில மேல கல்லெல்லாம் கூட வச்சிருக்கும். அது ஒரு ரொம்ப அழகான ஆனேட்டும்பாங்களே அந்த மாதிரி அழகான ரொம்ப செதுக்கு பாடெல்லாம் இருக்கும் அதுல. அதை திறந்து பார்த்தோம்னா ஒரு ஓரத்துல இருக்கிறது மூடிய திறக்கலாம். அது உள்ளுக்குள்ள சுண்ணாம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதி பத்திரி எதெல்லாம் அந்த வெத்தலை பாக்கோட போட்டுப்பாங்களோ அது அத்தனையும் அதுல இருக்கும். அது மூடி இருக்கும். இந்த இடத்துல வெத்தலை இருக்கும். ஒரு ஓரத்துல அந்த வெத்தலையிலேயே சுண்ணாம்பு தடவி இருக்கலாட்டா சுண்ணாம்பு கரண்டேம்பாங்க. இத்தனூண்டு ஒரு டப்பா, அதை திறந்தாக்கா சுண்ணாம்பு இருக்கும். அதுல தண்ணி காஞ்சிருந்தா உடனே கொஞ்சம் தண்ணி விட்டுப்பாங்க. இந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு ஜாதிக்காய் ஜாதி பத்திரி ஏலக்காய் கிராம்பு, இது அத்த கத்தக்காம்பு, கத்தா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, கத்தக்காம்பு, இது எல்லாம் இருக்கும். இது பேர் வெத்தலை செல்லம். ஏன்னு கேட்டா உனக்கு பேரனை பிடிக்குமா பேத்தியை பிடிக்குமா அப்படின்னு கேட்டா அந்த காலத்து மக்கள் எனக்கு வெத்தலை செல்லம் தான் பிடிக்கும்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சுகம் தரக்கூடிய ஒரு விஷயம். அவங்களுக்கு என்ன சந்தோஷம்னா சாப்பிட்றது பெருசு இல்ல, சமையல் மருமக பண்ணி போட்டுடுறா, பேர குழந்தைகள் பேத்து குழந்தைகள்லாம் விளையாடுறதுக்கு இருந்தா கூட எனக்குன்னு நான் வச்சிருக்கிறது என்னுடைய வெத்தலை பெட்டி. அதை எடுத்து அந்த வெத்தலையை எடுத்து அழகா அந்த துணியில தொடச்சு, கட்டின்னு இருக்கிற புடவையிலேயே வேட்டிலேயே அப்படியே தொடச்சு அந்த நரம்பை கிள்ளிட்டு, ஏன்னா அது பித்தம், அதுல அந்த வால் பகுதியை பறிச்சு இங்க வச்சுப்பாங்க, கிள்ளிட்டு இங்க வச்சுப்பாங்க. ஏன்னா அது நீரை உறிஞ்சிருமா. தாத்தா எல்லாம் வந்து இங்க ஒரு முக்கோணமா வெத்தலை காம்பை வச்சிருப்பாங்க. என்னடான்னு பார்த்தாக்கா உறிஞ்சிருமா. இதை உரிச்சதை எடுத்துடணும். இந்த நரம்பை எடுத்துட்டு அப்புறமா அதுல சுண்ணாம்பு தடவி அதுக்குள்ள அப்படியே மடிச்சு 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 அதை சாப்பிட்ற ஒரு சந்தோஷம் இருக்கே. உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன்னு 4000 திவ்ய பிரபந்தத்துல சொல்லியிருக்காங்கன்னா, அப்ப அந்த வெத்தலைக்கு என்ன ஒரு உயர்வு. சோறு போல நீரை போல வெற்றிலையும் சிறப்பானது அப்படின்னுட்டு இந்த வெத்தலை செல்லம் எனக்கு இது it's very beautiful மெமரின்னு சொல்லுவாங்க தெரியுமா. அந்த பொட்டியில அப்புறமா முத்து பவளம் அதெல்லாம் போட்டு வைக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் வெத்தலை போட்டுக்கல. அதுக்கப்புறமா நகைகள்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இது ஆவி வந்த ஒரு டப்பா அப்படிங்கிறதுனால வச்சிருந்தாங்க.